தற்போதைய காலகட்டத்தில் நாகரிகமும் கல்வியும் அடுத்த நிலை சென்று கொண்டுள்ளது. கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என தொடர்ந்து பல தலைவர்கள் பாடுபட்டு சாதி மத பாகுபாடு இன்றி அனைத்து தர மக்களையும் கல்வி சென்றடைய பல்வேறு தியாகங்களை செய்துள்ளனர். ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியை நோக்கி நாடு மற்றும் கல்வி சென்று கொண்டுள்ள போது மறுபக்கம் அதை எவ்வாறு தவறாக பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பது என்றும் தொடர்ந்து அசல் போன்று பல போலிகள் உருவாகி அவர்களும் அசலுக்கு நிகராக போட்டி போடுகின்ற ஒரு சூழ்நிலை தற்போது சமூகத்தில் நிலவுகிறது. நாம் அவர்களை கண்டு கொள்ளாமல் விடுவதால் நாட்டின் போலிகளின் வளர்ச்சி அசுரத்தனமாக வளர்ந்து கொண்டுள்ளது. போலி மருத்துவர், போலி வழக்கறிஞர், போலி இன்ஜினியர், போலி பத்திரிகையாளர் என அனைத்து துறைகளிலும் போலிகள் ஊடுருவி விட்டன. ஒரு காலத்தில் அனைவராலும் மதிக்கப்பட்ட உயர்வான தொழில்கள் அனைத்தும் தற்போது போலிகள் இருப்பதால் காலப்போக்கில் இழிவான தொழில்களாக மாறிவிடும். எனவே போலிகளை கண்டறிய ஒவ்வொரு துறைகளிலும் அந்த துறையில் உள்ள மூத்தவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல் தற்பொழுது ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது. ஒருவர் தவறான சிகிச்சை அளிக்கும் போது விசாரணை மேற்கொண்டால் அவர் போலி மருத்துவர்கள் என்பது அறியப்படுகிறது. ஒரு கட்டிடம் சரியாக இல்லாமல் இருந்தால் போலி இன்ஜினியர் என அறியப்படுகிறது. இதுபோல் ஒவ்வொரு துறைகளிலும் போலிகளை அடையாளம் காண பல்வேறு வழிமுறைகளும் உள்ளன. சமூகத்தில் இன்று அனைவராலும் மதிக்கக்கூடிய வழக்கறிஞர் தொழிலில் போலிகளை அடையாளம் காண்பதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளில் வழக்கறிஞர்கள் அவர்கள் தொழில்களில் போலிகள் ஊடுருவி வருவதாக ஆதங்கப்பட்ட நிலையில் அதை நிரூபிக்கும் வகையில் தற்போது தமிழகத்தை பெரும் அதிர்ச்சியை உள்ளாக்கிய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆறு வழக்கறிஞர்கள் கைதாகியுள்ள நிலையில் கொலையிலும் தொடர்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒரு தனி மனிதனின் உரிமைகளை மீட்டு தருகின்ற மிகவும் உயர்வாகவும் ஒரு உன்னதமான தொழிலாக வழக்கறிஞர்களை மக்கள் பார்த்து வருகின்றனர். இவ்வளவு விமர்சனத்திற்கு வழக்கறிஞர்கள் உள்ளாகிறார்கள் என்று பார்த்தால் பல்வேறு மாநிலங்களில் உள்ள சில சட்ட கல்லூரிகளில் தரம் இல்லாமல் வழக்கறிஞர்கள் படிப்புகள் உள்ளதாகவும் சரியாக வகுப்புகள் செல்லாமல் இருப்பதாகவும் முறையாக சட்ட படிப்புகளை மேற்கொள்ளாமல் பணம் கொடுத்து படித்துவிட்டு அவர்கள் சான்றிதழ்களை பெற்று சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள பார் கவுன்சிலில் பதிவு செய்துவிட்டு அவர்களும் வழக்கறிஞர்கள் என கூறுகின்று வருகிறார்கள். இதில் இவர்கள் நீதிமன்றங்களுக்கு சென்று வாதாடுவதும் இல்லை, சட்டங்களை முழுமையாக படிக்காததால் பெரிய அளவில் சட்டங்களும் தெரியாது. இவர்களுக்கென தனியாக விசிட்டிங் கார்டு உருவாக்கி பிரபலப்படுத்துகின்றன. இது மட்டுமில்லாமல் அருகிலுள்ள காவல் நிலையத்துக்கு சென்று காவல் நிலையத்திற்கு பிரச்சனைகளுக்காக வரும் பொதுமக்களிடம் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என கூறி பஞ்சாயத்து பேசி வருகின்றனர். மேலும் ரிமாண்டில் இருக்கும் கைதிகளிடம் நாங்கள் பதினைந்து நாட்களை ஜாமீனில் எடுக்கிறோம் என கூறி அவர்களிடம் அதிகமாக வசூல் செய்தும் பொதுமக்களிடம் குற்றச்சாட்டு எழும்புகிறது.
இது மட்டுமில்லாமல் நன்கு படித்த விஷயம் தெரிந்த மக்கள் தங்கள் வழக்கறிஞர்களை சரியாக முறையில் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் நடுத்தர மக்களுக்கு யார் உண்மையான வழக்கறிஞர்கள் என கண்டறிய முடியவில்லை. மேலும் பெரும்பாலான கொலை, அடிதடி போன்ற வழக்குகளில் அதிகமாக நடுத்தர மக்கள் சிக்குகின்றனர். நடுத்தர மக்கள் உண்மையான வழக்கறிஞர் யார், பொய்யான வழக்கறிஞர் யார் என கண்டறிய முடியாமல் போலியானவர்கள் கிட்டே மாட்டிக்கொண்டு அவர்களிடம் ஒவ்வொரு வாய்தாவிற்கும் பணத்தை கொடுத்து ஏமாந்து வருகின்றனர். பல்வேறு வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்துக்கு வருகின்றனர். ஆனால் காவல் நிலையத்திற்கு எந்த வழக்கு வருகிறது, அவர்களை எப்படி நாம் வெளியே அழைத்து சென்று பஞ்சாயத்து பேசலாம் என தினமும் காவல் நிலையத்துக்கு வரும் வழக்கறிஞர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பொதுவாக அந்த காலத்தில் மருத்துவர்களிடமும் வழக்கறிஞர்களிடமும் பொய் சொல்லக்கூடாது என கூறுவார்கள். ஏனென்றால் நாம் ஒரு தவறை செய்துவிட்டு தவறு செய்யவில்லை என வழக்கறிஞரிடம் கூறினால் அவர்கள் வாதிடும் போது அது நமக்கே மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். எனவே வழக்கறிஞர்களிடம் உண்மையை கூற வேண்டும் என நமது முன்னோர் கூறி வந்தனர். அவ்வளவு உயர்வாக பார்க்கப்பட்ட இந்த தொழில் தற்போது சில தவறான மனிதர்களால் விமர்சிக்கப்படும் சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. சொத்து சம்பந்தமான வழக்குகளாக இருந்தாலும் சரி அல்லது குற்ற வழக்குகளாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞரை நம்பியே பாதிக்கப்பட்டவர்களும் உள்ளனர். எல்லா துறையிலும் கருப்பாடு இருக்கத்தான் செய்கின்றது. இந்த கருப்பு ஆடுகளை ஒழிப்பதற்கு உண்மையான படித்து பட்ட படிப்பு பெற்ற வழக்கறிஞர்களை சாரும். கடைசி சாமானிய மக்களின் நம்பிக்கை நீதித்துறை மட்டும்தான். இந்த துறையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை போக்குவதற்கு வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களிடம் நம்பிக்கை ஊட்டும் வகையில் செயல்பட வேண்டும்.